Nirvignalakshmiillathinuடைய மகாராஜா எங்கள் வீட்டு பிள்ளையாரை நீங்கள் பாருங்கள், தரிசனம் பண்ணிக்கோங்க. ரொம்ப அருமையாக சாமந்தி மாலைகள், அருகம்புல் வச்சு மாலை போட்டு, மயில் இறகுனால் செய்யப்பட்ட மாலைகள் போட்டு ராஜா மாதிரி காட்சியளிக்கிறாரு. நிர்விக்னலட்சுமி இல்லத்தினுடைய குல தெய்வமாகிய திருப்பதி பாலாஜி, அலமேலுமங்கா தாயார் இரண்டு பேரும் தம்பதி சமேதரா எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய வகையில் எங்களுக்கும் அவங்களுடைய பரிபூரண கடாட்சத்தை அளிக்கிறாங்க. காமாட்சி அம்பாள் இங்கே அனுகிரகம் பண்ணுறாங்க. பக்கத்தில் பாவை விளக்குகள் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து படி மாதிரி ஒரு அமைப்பு. இதில் நிறைய தெய்வங்களை வச்சுருக்கேன். பெருமாள் பார்க்குறீங்க, அடுத்தது லக்ஷ்மியும் ஸ்வர்ணலக்ஷ்மியாக இருக்கிற அம்பாளும் குபேரனையும் பார்க்குறீங்க. கீழே மகாலட்சுமி தாயாரை பார்க்குறீங்க. அடுத்தது அன்னபூரணி, வராகி, முருகப்பெருமான் அப்படின்னு எல்லா தெய்வங்களும் எங் என்கிட்ட ஒரே மாதிரி கலெக்ஷன்ஸ் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் Poojai ரூமில் அழகாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் முருகப்பெருமான் வள்ளி தேவசேனா சமேதரா காட்சியளிக்கிறாரு. இந்த பக்கம் தர்மசாஸ்தா ஐயன் காட்சியளிக்கிறாரு. அழகாக இரண்டு குத்து விளக்குகள் ஏற்றப்பட்டு ஜெகஜோதியா நிர்விக்னலட்சுமி இல்லத்தினுடைய Poojai அறை காட்சியளிக்குது. அழகாக ஒரு டாஞ்சூர் பெயிண்டிங்கில் செய்யப்பட்ட ட்ரேல சந்தனம், குங்குமம், விபூதி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் கல்கண்டு சர்க்கரை எல்லாம் எடுத்து வைக்கணும். இங்கே பருப்பு பாயசம், பாயசன்ன பிரியை அப்படின்னு தான் நம்ம அம்பாளை சொல்லுவோம். பருப்பு பாயசம் செஞ்சுருக்கேன். இந்த பக்கம் உளுந்து வடை செய்யப்பட்டிருக்கு. நிர்விக்னலட்சுமி இல்லத்தினுடைய விளக்கு, பிள்ளையாரும் மகாலட்சுமி தாயாரும் இணைந்து இருக்கக்கூடிய அந்த விளக்கு அற்புதமாக ஏற்றப்பட்டிருக்கு. மீனாட்சி தாளம் தட்டி அருமையா தன்னுடைய மகிழ்ச்சியை தெரிவிக்கக்கூடிய ஒரு நன்னாளாக இருக்கு. வாசினியின் வர்ண நவராத்திரி அவளுக்காகவே கொண்டாட்டமா கோலாகலமா நடக்க இருக்கு அப்படிங்கிறதுனால தாளம் போட்டு மகிழ்ச்சியோடு வர்றவங்க மேல பார்வை செலுத்துற மாதிரி வாசல் நோக்கி விழி வைத்து காத்திருக்கக்கூடிய அம்பிகையா மீனாட்சியை நீங்க பாக்குறீங்க. இந்த பக்கம் பாலாம்பிகை ரொம்ப அழகா பேரழகியா குட்டி பாப்பா அவ்வளோ அருமையா தாமரையில் அமர்ந்திருந்து எல்லாரையும் வாங்க வாங்கன்னு வரவேற்கக்கூடிய திருக்கோலத்துல இருக்காங்க. முப்பெரும் தேவியரை நம்ம இப்ப தரிசனம் பண்ணிக்க போறோம். துர்கா லட்சுமி சரஸ்வதிக்காகவே உரிய நவராத்திரி, இந்த முப்பெரும் தேவியருக்கான விழா அப்படிங்கிறதுனால நடுநாயகமாக முப்பெரும் தேவியரும் அருளாட்சி செய்வதற்காக நிர்விக்னலட்சுமி இல்லத்துக்கு வந்திருக்காங்க.
நிறைய கற்கள் பதித்த கிரீடத்தை அணிந்து கொண்டு துர்க்கை அம்பாள் விஷ்ணு துர்க்கையாக, சாந்த சுரூபிணியாக, சிம்ம வாகினியாக அழகா பாலும் பழமும் கட்டம் போட்டிருக்கிற பட்டுப்பாவாடை அணிந்து கொண்டு மஞ்சளும் பச்சையும் சிவப்பு மங்கள நிறங்கள் நிறைந்த பாவாடை அணிந்து கொண்டு நமக்கெல்லாம் திவ்ய தரிசனம் தர்றாங்க. மகாலட்சுமி தாயார் நீல கலர்ல கிரீடமெல்லாம் அணிந்து கொண்டு அருமையா நகைகள் தொங்க தொங்க அணிந்து கொண்டு அலங்கார பூஷணியாக தாமரை மலர்களை கைகளில் ஏந்தி கொண்டு அருட்கடாட்சம் வழங்கக்கூடிய வகையில அபய வர ஹஸ்தங்கள் தாங்கி இருக்கக்கூடிய அம்பிகையா மகாலட்சுமி தாயாரை தரிசனம் பண்ணிக்கிறீங்க. பிங்க்ல பச்சை கலர்ல அருமையான ஒரு பட்டுப்பாவாடை அணிந்து கொண்டு அருமையா காட்சி அளிக்கிறாங்க அம்பாள். அழகான கிரீடம் அணிந்து கொண்டு சாரதாவாக நமக்கு காட்சி அளிக்கிற சரஸ்வதி அம்பாளை தான் நீங்க தரிசனம் பண்ணிக்கிறீங்க. சரஸ்வதி அம்பாள் அவங்களுக்கே உரித்தான உகந்த நவராத்திரி அப்படின்னா அது சாரதா நவராத்திரி. இந்த நவராத்திரியில தான் நம்ம சரஸ்வதி அம்பாளை மிக பிரத்யேகமா கொண்டாடுறோம். ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கினையும் நல்கக்கூடிய அம்பிகையா சரஸ்வதி அம்பாள் விளங்குறாங்க. நீல கலர்ல பர்பிள் பார்டர் போட்ட ஒரு பட்டுப்பாவாடை அணிந்து கொண்டு பட்டு பாப்பாவா அழகா காட்சி அளிக்கிறாங்க. மூன்று பேரையும் இணைந்து ஒரே காட்சியில பாக்குற அந்த அற்புதத்தை தான் நீங்க பாக்குறீங்க. திரிசக்திகளாக துர்காலட்சுமி சரஸ்வதி மூவரும் இணைந்து இருக்கிறாங்க. இவங்களோட இணைய போறது யாரு அப்படின்னா நிர்விக்னலட்சுமி இல்லத்தின் பட்டு பாப்பா வாசினி பாப்பா தான் நீங்க இப்ப பாக்குறீங்க. மதுரையின் பேரரசி, மகத்தான பேரரசி, உலக மக்கள் அத்தனை பேருக்கும் அருட்கடாட்சத்தை அள்ளி அள்ளி வழங்கக்கூடிய அன்னையாக விளங்கக்கூடிய அம்பிகையா இருக்கக்கூடிய அன்னை மீனாட்சி என்னுடைய பிரிய மகளாக நிர்விக்னலட்சுமி இல்லத்துக்கு வந்து எங்களோட இருந்துட்டு இருக்கிறது எங்களுடைய பாக்கியமாக நான் கருதுறேன். வாசினி அப்படின்னு திருநாமம் வைத்து நாங்க அழைக்கிறோம் அப்படின்னா அது எங்களுடைய பாக்கியமாக நான் கருதுறேன். இந்த நவராத்திரி வாசினிக்காகவே ஏற்படுத்தப்பட்ட நவராத்திரியா, வாசினியின் வர்ண நவராத்திரியா கோலாகலமா நடைபெற இருக்கு. சரஸ்வதிக்கே உரிய நவராத்திரி அப்படிங்கிறதுனால, கல்வி ஸ்திரமானது அப்படிங்கிறதுனால கருங்கல் பாறை மேல கால் மேல கால் போட்டு கலைகள் அத்தனையும் கற்றவள் நான் அப்படின்னு ஒரு கர்வத்தோடு பெருமிதத்தோடு அமர்ந்திருக்கக்கூடிய சரஸ்வதி அம்பாளை நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். ரெண்டு பக்கமும் அன்ன பட்சிகள் இருக்கு. வெள் வெண்மை நிறத்தை தூய்மையின் அடையாளமா சொல்றோம். அந்த மாதிரி கெட்ட விஷயங்களை எல்லாம் நீக்கிட்டு நல்லதை மட்டும் எடுத்துக்கக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்த பறவை தான் அன்னப்பறவை. அது மாதிரியே நம்மளும் கெட்டதை நீக்கி நல்லதை அடையணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆண்டாள் தாயார் எப்படி கால் மேல கால் போட்டு ஊஞ்சல் சேவை நடத்திட்டு இருக்கிறாங்கன்னு நீங்களே பாருங்க.
அழகி பேரழகியாக இருக்கக்கூடிய ஆண்டாள், ஆண்டாள் நாச்சியார் தமிழ் வளர்த்த சூடி கொடுத்த சுடற்கொடி ஆண்டாளும் மீனாட்சி அம்பிகையும் ஊஞ்சல் உற்சவம், ஊஞ்சல் சேவை நடத்தக்கூடிய காட்சி தான் நீங்க இப்போ பாக்குறீங்க. அற்புதமா ஊஞ்சல்ல கால் மேல கால் போட்டு ஆனந்தமா ஊஞ்சல் ஆடக்கூடிய காட்சி தான். இரண்டு பக்கமும் ஆண்டாளும் மீனாட்சியும் சேவை சாதிக்கிறாங்க. இப்போ ஒட்டுமொத்தமா இந்த ஒரு பெருங்காட்சியை நீங்க தரிசனம் பண்ணிக்கிறீங்க. முப்பெரும் தேவியரோடு வாசினி பாப்பா இணைந்திருக்கக்கூடிய இந்த நவராத்திரி சகல ஜீவராசிகளுக்கும் சுபிட்சத்தை தரணும் அப்படின்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வணக்கம். நிர்விக்னலட்சுமி இல்லத்தின் பதினான்காவது நவராத்திரி விழா வாசினியின் வர்ண நவராத்திரி அப்படிங்கிற பேர்ல மிக கோலாகலமா இன்னைக்கு தொடங்க இருக்கு. இன்னைக்குலேருந்து பனிரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த வீடு களை கட்ட போகுது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்க வந்து நிறைய தெய்வ தரிசனம் பண்ணிக்க போறாங்க. நிறைய கான்செப்ட்ஸ் எல்லாம் பார்க்க போறாங்க. பதினான்கு கான்செப்டோட ஏழாயிரம் பொம்மைகளோட இந்த நவராத்திரி கோலாகலமா தொடங்க இருக்கு. சூப்பரா அம்பாளுடைய முகம் பதித்த அருமையான நகாசு வேலை செய்யப்பட்ட இந்த குங்குமச்சிமிழிலிருந்து மீனாட்சியினுடைய தாழம்பு குங்குமம் மணக்க மணக்க இதை எடுத்துக்கிட்டு பாவனையா எடுத்துக்கிட்டு நீங்க எல்லாம் நிச்சயமா தாம்பூலம் வாங்கிக்கிறதுக்காக நிர்விக்னலட்சுமி இல்லத்துக்கு வரணும். குழந்தைகளோட வரணும், குடும்பத்தோட வரணும் அப்படின்னு நான் அன்போட கேட்டுக்கிறேன். இந்த நவராத்திரி விழா முழுவதும் Nandhinivibes சேனல்லையும் சரி, Aanmeegaalai சேனல்லையும் இரண்டு சேனல்லையுமே நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்க்க போறீங்க. எப்பெல்லாம் நான் வீடியோஸ் கொடுக்க முடியும்னு எனக்கே டைமிங் தெரியல. நான் முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய அத்தனை வேலைக்கு பலு நடுவுலையும் நிறைய பேர் வீட்டுக்கு போய் அங்கே பர்சனலாக அவங்களுடைய கொலுவோட அழகை அப்படியே வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டணும்னு ஆசைப்பட்றேன். அது எல்லாத்தையும் நீங்கள் Nandhinivibes சேனலில் பார்க்க போகிறீங்க. நிர்விக்னலட்சுமி இல்லத்துக்கு யார் யாரெல்லாம் வர்றாங்க, என்னெல்லாம் பேசுகிறாங்க, எப்படிலாம் இங்கே கொண்டாட்டங்கள் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத நீங்கள் Aanmeegaalai சேனலில் பார்க்க போகிறீங்க. நித்தியப்படி பூஜைகள் எல்லாமே பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறதா இருக்கேன். அதனால் அந்த பூஜைகள்லேருந்து தொடங்கி அன்னைக்கு நிகழ்வில் யார் யார் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் தொடர்ச்சியாக கொடுக்க போகிறேன். ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோ வரப்போதா மூணு வீடியோ வரப்போதான்னு எனக்கே தெரியல. ஆனால் எப்போ வரப்போகுதுன்னு தெரியல. இரண்டு சேனல்லையுமே நீங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. பொதுவாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி நான் கேட்டதில்லை, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இவ்வளவு பிரம்மாண்டமாக உலக அளவில் இவ்வளவு பிரசித்தமான நிர்விக்னலட்சுமி இல்லத்தினுடைய கொலுவை எல்லாரும் கண்டு ரசிக்கணும், தெரியாதவங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். இதன் மூலமாக பக்தி ஆன்மீக பாதையில் ஞான பாதையில எல்லாரும் அடியெடுத்து வைக்க ஆரம்பிக்கணும். ஏற்கனவே இருக்கிறவங்களுடைய தடம் பதிச்சு அவங்க நடந்த அந்த காலடி தடத்தை பின்பற்றி நம்மளும் நடக்கணும். நம்முடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தோட நம்ம இந்த நிகழ்ச்சியை ஒவ்வொரு நாளும் கண்டு ரசிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும், இந்த நவராத்திரி விழாவை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறத அன்போட கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த கான்செப்ட்ஸ் எல்லாம் யாருக்காவது ஏதாவது ஒரு நவராத்திரியில யூஸ் ஆகக்கூடிய வகையில இருக்கலாம். எங்களுடைய அந்த கடும் உழைப்பு எல்லாருக்கும் தெரிய வரணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். அதனால நிச்சயமா நீங்க இதை ஷேர் பண்ணுவீங்க அப்படின்னு நான் பரிபூரணமா நம்புறேன். இந்த நவராத்திரி விழாவுடைய காணொலியை இரண்டு சேனல்லையுமே நீங்க தினமும் பார்த்து ரசிக்கலாம். அது சகல ஜீவராசிகளுடைய நன்மைக்காக உலகத்துல யார் யாரெல்லாம் என்னென்ன கோரிக்கைகளோட தெய்வ பிரார்த்தனை வைக்கிறாங்களோ அத்தனை பேருக்கும் அத்தனை பிரார்த்தனையும் நிறைவேறணும் அப்படிங்கிறத முன் வச்சுதான் நிர்விக்னலட்சுமி இல்லத்தினுடைய பதினான்காவது நவராத்திரி வாசினியின் வர்ண நவராத்திரியா தொடங்கி இருக்கு. தினந்தோறும் Poojai யில என்னுடைய சங்கல்பமா அதை தான் நான் முன்வைப்பேன். நிச்சயமா உங்களுக்கு இந்த நவராத்திரி நிறைவாகும் போது கேட்ட வரங்களை எல்லாம் அளிக்கக்கூடிய அம்பிகையாக எல்லா தெய்வ கடாட்சமும் உங்களுக்கு கிடைக்கும். அதற்கு நான் பரிபூரணமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மூத்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள்ட்ட நான் ஆசீர்வாதம் கேட்டு நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். என்னோட இளையவர்களாக இருக்கிறவங்களுக்கு நான் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். குழந்தைகளுக்கெல்லாம் எப்பவுமே என்னுடைய பேரன்பை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நவராத்திரி கொண்டாட்டங்களை தொடர்ச்சியா நீங்க தொடர்ந்து இணைந்திருந்து பார்ப்பீங்க அப்படின்னு நான் பரிபூரணமா நம்புறேன். இன்னொரு அற்புதமான காணொளியில உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.